Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் மூர்த்தி நாயனாரினுடைய வாழ்க்கை வரலாறை சிந்திக்கவிருக்கின்றோம். மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலேயே தம்முடைய திருத்தொண்ட தொகையிலே புகழப்பட்ட நாயன்மார் இவர். இந்த நாயன்மார் மதுரையம்பதியிலே அற்புதமான சொக்கநாத பெருமானினுடைய திருத்தலம் இருக்கக்கூடிய ஊரிலே பிறந்த ஒரு நாயன்மார். இவருடைய இயற்பெயர் மூர்த்தியார். இவருடைய கைங்கரியம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானுக்கு சந்தனம் அரைத்து காப்பு சாத்தக்கூடிய ஒரு கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாயன்மார். இவர் ஒரு வணிகர் குலத்தை சார்ந்தவராதலாலே இவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர். இவருக்கு செல்வத்துல எந்த பிரச்சனையும் சிவபெருமான் வைக்காததுனாலேயே இவர் தினமும் காலையில் எழுவார், சந்தனக்கட்டைகளை எல்லாம் தேடி கொண்டு வருவார். அந்த சந்தனக்கட்டைகளை கொண்டு போய் அங்க சொக்கநாதர் கோயில்ல ஒரு வட்டக்கல் இருக்கும். வட்டக்கல் அப்படிங்கிறது சந்தனம் அரைப்பதற்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு கல். அந்த கல்லுல இந்த சந்தனத்தை தேய்த்து தேய்த்து கிடைக்கக்கூடிய சந்தனங்களை எல்லாம் எடுத்து அங்க இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானுக்கு காப்பு சாத்தி இவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். காப்பு சாத்துறதும் இல்லாம சந்தன அபிஷேகம், நம்முடைய சொக்கநாத பெருமானுக்கு இடக்கூடிய அந்த சந்தனம், இது எல்லாத்திற்கும் இவர்தான் அங்க சந்தனம் தயாரித்து தரக்கூடிய ஒரு கைங்கரியத்தை செய்து வந்த ஒரு அடியார். இப்படியே ஒவ்வொரு நாளும் இந்த தொண்டை செய்து கொண்டு வரார். இவருக்கும் இவருடைய தொண்டுக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமலேயே இவர் அந்த தொண்டுகளை எல்லாம் ரொம்ப சிரத்தை மேற்கொண்டு செய்து கொண்டு வரார். எப்பயுமே ஒரு அடியாருக்கு அவருடைய பெருமையை இந்த உலகறிய செய்ய வேண்டும் அப்படின்னா எம்பெருமான் அவருடைய வாழ்க்கையில் சென்று அவருக்கு பல சோதனைகளை கொடுத்து அந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி சாதனை புரியும் விதமாக அவர் இந்த உலகுக்கு தெரியப்படுத்துவார். ஆனால் இந்த நாயன்மாருக்கு சோதனை என்பது சிவபெருமான் அல்லாது ஒரு தனிப்பட்ட முறையிலேயே சோதனை வருகிறது. அதாவது என்னன்னா, அந்த காலகட்டங்கள்ல படையெடுப்புகள் நிறைய நடந்தது. பாண்டிய நாட்டுல நிறைய படையெடுப்புகள் நடந்தது. பாண்டி நாட்டு மன்னர்கள் நிறைய மன்னர்களை வீழ்த்தி தம்முடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வந்திருக்கக்கூடிய வரலாறு எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படி பாண்டி நாடு அந்த இவருடைய காலகட்டத்துல வேறு ஒரு மன்னருடைய ஆட்சிக்கு கீழே அந்த நாடு போயிருது. அந்த மன்னர் என்ன பண்றாருன்னா சமண மதத்தை சார்ந்தவராக இருக்கிறார். சமண மதம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வேரூன்றிய ஒரு மதமாக ரொம்ப காலகட்டமா அது இருந்துட்டு வந்தது. அதற்கு பிறகு சைவத்தினுடைய எழுச்சியினாலும் இங்க வைணவத்தினுடைய எழுச்சியினாலும் சமணம் இங்க இல்லாமலேயே போயிடுச்சு. அதெல்லாம் நம்ம வரலாறுல பார்க்கிறோம். அந்த வகையில அந்த மன்னன் சமணத்தை சார்ந்ததினாலேயே இந்த சிவபெருமான் கோயிலுக்கு எந்த கைங்கரியத்தையும் யாரும் செய்யக்கூடாது என்று தடுத்தாட்கொள்றார். இருந்தாலுமே கூட இந்த மூர்த்தி நாயனார் தம்முடைய கைங்கரியத்தை ரொம்ப அற்புதமா செய்து வரார். யாரு என்ன சொன்னாலும் நான் செய்ய வேண்டிய இந்த கைங்கரியம் தடைபடவே தடைபடாது அப்படின்னு சொல்லி இவர் யாருமே கோயிலுக்கு செல்லக்கூடாதுன்னு மன்னன் ஆணையிட்டும் கூட இவர் கோயிலுக்கு சென்று தம்முடைய அந்த எடுத்து வந்த சந்தன கட்டைகளை அரைத்து அங்க இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானுக்கு சந்தன காப்பை இட்டு மகிழ்ந்து வந்தார். அப்படி வந்துகிட்டே இருக்கிற போது மன்னன் என்ன பண்றார், இவருக்கு தடை விதிக்கிறார். தடையை மீறியும் இவர் தம்முடைய தொண்டை செய்து கொண்டு வந்ததனாலேயே இவருக்கு சந்தனக்கட்டை கிடைக்க கூடாது அப்படின்னு வந்து செஞ்சிடறாரு. அப்ப சந்தனக்கட்டை இருந்ததனாலேயே தான் இவரால் போய் சந்தனம் அரைத்து எம்பெருமானுக்கு வந்து காப்பு சாத்த முடியுது. அப்ப இவரை பார்த்து பல பேர் வந்து கோயிலுக்கு செல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து சமணத்திற்கு வந்து சமண மத பரவலுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எம்பெருமான் கோயிலுக்கு யாரும் செல்லக்கூடாதுன்னு இவருக்கு கிடைக்கக்கூடிய சந்தனக்கட்டைகளை வந்து தடை செய்து மன்னன் உத்தரவு போடுறான். அப்போ இவர் பல இடங்கள்ல தேடுறாரு, சந்தன கட்டைகளை கிடைக்கல. தம்முடைய வீட்டிற்கு வந்து பாக்குறாரு. ஏற்கனவே பல நாள் செய்த அந்த தொண்டினுடைய பயனாக இவருக்கு வந்து வீட்டுல கொஞ்சம் சந்தனக்கட்டைகளை எல்லாம் வந்து சேகரித்து வச்சிருக்கிறாரு. அந்த சந்தனக்கட்டைகளை எடுத்து கொண்டு போய் மறுபடியும் இந்த தொண்டை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்படியே நாள் பல கழிஞ்சிட்டே வருது. வீட்டுல சேர்த்து வச்சிருந்த அத்தனை சந்தனக்கட்டைகளும் மறைந்து இந்த எம்பெருமானுக்கு கைங்கரியங்களால அது எல்லாமே தீர்ந்து போயிருது. அப்போ தீர்ந்து போனதனாலேயே இப்போ சந்தனக்கட்டைகளை தேடி அலைய ஆரம்பிக்கிறாரு நம்முடைய மூர்த்தி நாயனார். எங்கேயும் தேடி கிடைக்கல. அந்த ஒரு நாள் நாம் செய்ய வேண்டிய தொண்டு நின்று விடுகிறதே அப்படின்னு இவர் வந்து ரொம்ப பதற்றம் அடைகிறாரு. ஒரு நாள் தானே போனா என்ன அப்படின்னு நினைக்காமல் அந்த ஒரு நாளும் தம்முடைய வாழ்நாளில் முக்கிய நாளாக கருதி இந்த ஒரு நாளில் நாம் செய்யாது விடுத்து விட்டால் அது இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அவமரியாதை ஆகிவிடுமே அப்படிங்கிற அன்பின் மிகுதியான காரணத்தினாலேயே அவர் என்ன பண்றார், நேரா கோயிலுக்கு போறார். கோயிலுக்கு போய் எப்பயும் தம்முடைய அந்த கைகளாலே சந்தனக்கட்டைகளை அரைப்பார். ஆனால் அன்றைக்கு சந்தனக்கட்டை அவருடைய கைகளில் இல்லை. அப்ப என்ன பண்றார், தம்முடைய முழங்கை இருக்குது இல்லையா, இந்த முழங்கையாலேயே சந்தனம் அரைப்போம் அப்படின்னு சொல்லி தம்முடைய கையை வந்து அந்த வட்டக்கல்லின் மீது போட்டு அதை தேய்த்து எடுக்கிறார். இந்த காட்சியை சேக்கிழார் மிக அற்புதமாக பதிவு செய்கிறார். இவருடைய ரத்தம், எலும்பு, சதை இல்லை, இது எல்லாமே அந்த வட்டக்கல்லிலே தேய்ந்து உருகுகிறதாம். அதை பார்த்து எம்பெருமானே வருந்துகிறாராம். அப்படி இந்த எலும்புகளும் தோள்களும் நரம்புகளும் தேய அரைத்தார் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் எழுதுறாரு. இப்போ அரைச்சுக்கிட்டு இருக்கும் போதே இந்த ரத்தத்தினுடைய பரவுது அந்த இடத்துல. எம்பெருமான் இந்த காட்சியை பார்த்து வானவீதியிலே தோன்றி உமையம்மையோடு ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி, மூர்த்தி நாயனாரே, உம்முடைய இந்த தொண்டை யாம் மெச்சுவோம். இந்த உலகம் உள்ளவரை உம்முடைய அடியார் பெருமையில் நீயும் ஒரு வரலாறாக இடம் பெற கடவாய். நாயன்மார்களினுடைய வரிசையிலே உமக்கும் ஒரு இடம் உண்டு அப்படின்னு சொல்லி எம்பெருமான் என்ன சொல்றாருன்னா, உமக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கையில் ஏற்பட்ட அத்தனை காயங்களையும் சரியாகும்படி செய்துவிட்டு எம்பெருமான் வானவீதியிலிருந்து மறைந்து விடுகிறார். அதன் பிறகு இவர் வழக்கம் போல இவருக்கு கிடைக்க வேண்டிய சந்தனக்கட்டைகள் எல்லாம் கிடைத்து விடுகிறது. வழக்கம் போல மீண்டும் செய்கிறார் இவருடைய தொண்டை. இப்படி இருக்கிற போது இந்த மன்னனை ஒண்ணுமே செய்யல இல்லையா அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா இந்த மன்னனை இரவோடு இரவாக எம்பெருமான் விதியினுடைய பயனாக இவரை வந்து என்ன பண்ணிடுறாருன்னா மாய்க்க செய்கிறார். அந்த நாட்டில் அரசர்கள் உள்ளிட்ட யாரெல்லாம் அந்த அரசர்களுக்கு தொண்டு செய்து அந்த அரசர் சமணர் வழியில் செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னதை வந்து யாரெல்லாம் நிறைவேற்றும்படியாக செய்தார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் எம்பெருமான் மாய்த்து விடுகிறார். மாய்த்து விட்டதனாலே அந்த நாடு வந்து அரசன் இல்லாத ஒரு நாடாக மாறி போனது. அப்ப அரசன் இல்லாத நாடு அப்படின்றப்ப அந்த நாட்டை வந்து காப்பாற்றுவதற்கு யாராவது அரசராக இருக்க வேண்டும். இங்க அமைச்சர் உள்ளிட்ட யாரெல்லாம் அந்த அமைச்சனுடைய கொடுங்கோல் ஆட்சியில் வந்து உறுதுணையாக யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் அத்தனை பேருமே மாய்ந்து போயிடுறாங்க. அப்ப மாய்ந்து போன பிறகு பாண்டி நாட்டில் இருக்கக்கூடிய நல் அமைச்சர்கள் எல்லாம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னா, அந்த காலகட்டத்தில் எல்லாம் ஒரு அரசன் வந்து இறந்து போனானோ அல்லது அந்த அரசன் வந்து போரில் இறந்து போனாரோ பின்னாடி வந்து சந்ததி இல்லாம போயிடுச்சு அப்படின்னா பட்டத்து யானையுடைய கண்களை கட்டி அதோடைய துதிக்கையில ஒரு மாலையை கொடுத்து அனுப்புவாங்க. இந்த பட்டத்து யானை ஊரெல்லாம் சுற்றி ஒரு அரசனை வந்து தேர்ந்தெடுத்து அவர்களுடைய கழுத்தில் வந்து மாலையிட்டு அவர்களை வந்து அரசனாக்கும். இந்த பட்டத்து யானையை வந்து அதே போல இவர் அந்த பட்டத்து யானையினுடைய கண்களை கட்டி அதோடைய துதிக்கையிலே மாலையை கொடுத்து அனுப்பி விடுறாங்க. இந்த பட்டத்து யானை அரண்மனையிலிருந்து நேரடியா வந்து சொக்கநாத பெருமானினுடைய கோயில் வாசல்ல இந்த மூர்த்தி நாயனார் இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து நிற்கும். அப்போ இந்த மூர்த்தி நாயனாரை பார்த்து இந்த யானை பிளிறுகிறது. பிளிறிய பிறகு அவருடைய கழுத்தில் இந்த மாலையை போடுகிறது. அப்ப போட்ட உடனே மூர்த்தி நாயனாருக்கு ஆச்சரியமா போயிடுது. ஏன்னா நான் வந்து மன்னன் அப்படின்னா ஒரு நிமிடமும் கூட நினைத்து பார்க்க முடியாத நிலையிலே அவர் ஒரு நாட்டையே, அதுவும் பாண்டி நாடு என்று சொன்னாலே அது மிகப்பெரிய வளத்திற்கு சொந்தமான ஒரு நாடு, அந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு மன்னனாக மாறக்கூடிய ஒரு நிலையை நினைத்து இந்த மூர்த்தி நாயனார் நான் வந்து இந்த நாட்டை ஆளுவது சரி என்று, இந்த நாட்டிற்கு சரியானவர் நான் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனாலும் அங்க இருந்தவர்கள் இவரை வந்து மன்னனாக ஆகும்படி சொல்றாங்க. இவர் ஏன் தடுக்கிறார் அப்படின்னா, இவருக்கு வந்து சிவவேடம் தாங்குவதிலும் சிவனை வந்து முழுமுதற் கடவுளாக நினைப்பதிலும் தான் நாள் செலவழிக்க வேண்டும். அரசனாக மாறிவிட்டால் நாம் வந்து இந்த சிவவேடத்திலிருந்து மாறுவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. அப்போ அங்க இருந்த அமைச்சர்கள்லாம் சொல்றாங்க, நீங்க வந்து அரசர் அப்படின்னா அரச ஆபரணங்களை எல்லாம் சூட்டிக்கொள்ள வேண்டிய தேவையில்லை, நீங்க எப்பயும் போல ருத்ராட்சம் அணிந்தும் சிவவேடம் தாங்கியும் நீங்கள் செய்ய வேண்டிய இந்த தொண்டை செய்து கொண்டு அரசனாக இருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே அசரீரி தோன்றி சிவபெருமான் ஒலிக்கிறாரு. எம்பொருட்டு இந்த மதுரை பாண்டிய நாட்டை நீ ஆள வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனேயே மன்னனாக வந்து பதவி ஏற்று சிவவேடம் தாங்கி இவர் வந்து தலையில் வந்து மகுடம் கிடையாது, ஜடாமுடியோடும் கழுத்தில் ஆபரணங்கள் கிடையாது, ருத்ராட்சத்தோடும் பஞ்சவடியோடும் சிவவேடம் தாங்கி இவர் வந்து அந்த பாண்டி நாட்டை அற்புதமாக ஆட்சி செய்கிறார். நம்முடைய சிவபெருமானினுடைய ஆணை எதுவோ அதை நான் ஏற்றுக்கொள்ளுவேன் என்று சொல்லி இவர் தம்முடைய தொண்டையும் செய்து வருகிறார். இந்த அரசாட்சி பதவியும் மிக அற்புதமாக செய்து வந்து இந்த வரலாற்றை சேக்கிழார் முடிக்கிறார். நாம் இறைவன் மீது செலுத்தக்கூடிய அன்பு தொண்டு அப்படின்றது ஒரு நாட்டையே ஆளக்கூடிய மன்னன் அப்படிங்கிற நிலைக்கு வந்து போகுது அப்படின்னா இது எந்த அளவிற்கு உயர்ந்த ஒரு விஷயமா நாம் வந்து இதை பார்க்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் உங்களை சந்திக்கும் வரை Bigg Shots ஆன்மீக சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.